வாசிக்கலாம்க்கா. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல கொர்நேலியு பத்தி நம்மளுக்கு தெரியும்.
ம்.
கொர்நேலியோட தான தர்மங்களை கர்த்தர் நினைவு கூர்ந்தார்.
ம், ம்.
சோ அதை குறிச்சுதான் பார்க்க போறோம்.
ஆமாமா. ஆ, ஆ, ஆ.
10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான்.
ம், ம்.
அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது.
ம்.
சோ என்னன்னா 2வது வசனத்துல அழகா சொல்லியிருப்பாங்க, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ம்.
எங்க ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்? அவனோட வீட்டுல. சோ அப்படி அவங்களோட வீட்டுல தேவ பக்தி உள்ளவன் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தான்.
வீட்ல. ம். ம்.
சோ அப்படி இருக்கும்போது வீட்டார் அனைவரோடும் அவர் ரட்சிக்கப்படல, ஆண்டவரை பத்தி ரட்சிக்கப்படல, ஆண்டவர் வந்து தெரியும்.
ம். ஆமா. ம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடியே வீட்டார் அனைவர் வீட்டை எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணினா ஆண்டவருக்குள்ள வழி நடத்துறான். சோ அதாவது சர்ச்சுக்கு போல, சபைக்கு வரல, அந்த ஞானஸ்தானம் எடுக்கல, இது எதுவுமே இல்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆண்டவரை குறிச்சு கேள்விப்பட்டு அந்த கொர்நேலியு என்ன பண்றாங்கன்னா, வீட்டுக்காரங்க எல்லாரையுமே வந்து என்ன பண்றாங்க, ஆயத்தப்படுத்துறாங்க, ஜெபம் பண்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம மெயினா வந்து தர்மம் பண்றாங்க. ஏசப்பா வந்து அதான் சொல்லுவாங்க, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்.
ஆமா.
சோ தர்மங்கள் வந்து ஆண்டவரோட சமூகத்துல எட்டினதான்.
கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். ம்.
ஜெபங்கள் எட்டினது வேற, ஆனா தர்மங்கள் எட்டினதுன்றது வந்து இந்த கொர்நேலியோவை தான் சொல்லுவாங்க.
ஆமா. தர்மங்கள். ம்.
சோ அப்படி வந்து இந்த கொர்நேலியுக்காக இப்படி ஆண்டவர் எல்லாருமே கேட்பாங்க, நான் ஆண்டவருக்காக என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் செஞ்சேன், ஆண்டவர் வந்து எனக்கு என்ன செய்வாருன்ற ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னா, இந்த கொர்நேலியும் பண்ணாங்க, வீடு எல்லாத்தையும் பண்ணாங்க.
ம். ம். ம்.
சோ இவங்க ஆண்டவருக்காக என்ன பண்ணாங்கன்றத இவங்க காமிச்சிட்டாங்க. ஏன்னா தர்மத்தின் மூலமா தர்மம், அதான் நிறைய பேர் வந்து தர்மம் செய்யறது மூலமா ஏசப்பா வந்து இது பண்ணாங்க, கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க.
ம். ம்.
அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணாங்கன்னா ஏசப்பா பத்தி சொல்லுவாங்க. அது மூலமா நிறைய பேர் ரட்சிக்கப்படுவாங்க.
ம்.
சோ அப்படி இது பண்ணும்போது இந்த ரெண்டு காரியங்கள் தான் கொர்நேலிக்கு வந்து மெயின். தர்மம் பண்ணாங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணாங்க.
ம்.
இவங்களுக்காக அப்ப ஏசப்பா எவ்வளவு தூரம் இறங்குனாங்க அப்படின்னா, பேதுருவை வந்து இது பண்றாங்க.
ஜெபம் பண்ணு. ம்.
சோ பேதுரு வந்து அங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது, இது பெருசா வரும், நான் சுருக்கி சொல்றேன்.
ம்.
பேதுரு வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, யூதர்கள் புறஜாதிகள் இடத்துல போய் சாப்பிடுறது கிடையாது, வீட்டுல தங்கி அந்த மாதிரி புசிக்கிறது வந்து அவங்களுக்கு ஆகவே ஆகாது, அருவருப்பா அது நினைப்பாங்க. சோ அப்படி அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல இப்போ பேதுருக்கும் அந்த மனசுல இருக்கு, பவுல் தான் வந்து அதுக்கடுத்து இது பண்ண போறாங்க, புறஜாதிகளுக்குள்ள வந்து பவுல் தான் ஊழியம் பண்ண போறாங்க, அந்த அழைப்பு பவுலுக்கு இருக்கு.
ம்.
ஆனா இது அப்போஸ்தலர்கள் மனசுல பவுல் வந்து அதுக்கடுத்துதான் அப்போஸ்தலனா மாறினாங்க, அவங்க கூட்டத்துல அவங்க சேரவே இல்லை.
ம்.
ஆனா இயேசுவோட சீஷர்கள் எல்லாருமே யூதர்களாதான் இருந்தாங்க, புறஜாதி யாருமே அங்க வந்து அவங்களோட சீஷர்கள்ல வந்து இல்ல, அந்த 12 சீஷர்கள்ல. அப்படி இருக்கும்போது அந்த 12 சீஷர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, யூத கலாச்சாரத்தை வந்து அவ்வளோ வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா நியாயப்பிரமாணத்தை வந்து அவங்க கடைபிடிக்கிறவங்க, புறஜாதியார் கூட அவங்க சேரவே மாட்டாங்க.
ம்.
சோ அப்படி இருக்கும்போது இங்க கொர்நேலியு வந்து புறஜாதியா இருக்கிறாங்க. சோ இப்ப கொர்நேலியுக்கு வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னா ரட்சிப்பு தேவைப்படுது, அவங்க குடும்பத்துக்கு ரட்சிப்பு தேவைப்படுது.
ம்.
அப்படி இந்த ஒரு மனுஷனுக்காக அங்க என்ன பண்றாரு அப்படின்னா பேதுருவை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர்றாரு.
ம்.
சோ பேதுரு ரட்சிக்கப்பட்ட அனுதினமும் எல்லா காரியத்துல, நேத்து நாங்க பேசிட்டு இருந்தோம், அதான் நம்ம ரட்சிக்கப்பட்டோம்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு ரட்சிக்கப்பட்டோம்லக்கா அப்படின்னு. இல்ல இல்ல, ஒவ்வொரு விஷயத்துலயும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ரட்சிப்பை கட்டளை இடுவாரு. நம்ம ஸ்டார்டிங்ல ஏசப்பாவை ஏத்துக்கிட்டோம், அது ரட்சிப்பு ஓகே. ஆனா ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், புதிதாகணும், அனுதினமும் மறுரூபம் ஆகுறோம் அப்படின்னு தானே நம்ம சொல்றோம். அப்போ ஒவ்வொரு மறுரூபம்னா ரட்சிக்கப்பட்டு மறுரூபம், மரண பரியந்தம் வரைக்கும் ரட்சிக்கப்படுபவனே நிலை நிற்பான்.
ம்.
மரண பரியந்தவனே நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
நினைப்போம்.
அப்புறம் மரண பரியந்தம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு ரட்சிப்பு வந்து இருக்கும் ஒவ்வொரு காரியத்திலும்.
வச்சுக்கோ.
அப்ப இந்த யூதர்களுக்கு பேதுருக்கு என்ன இருந்துச்சுன்னா புறஜாதிகளை சேர்த்து கொள்றதுல வந்து அவருக்கு அந்த இடத்துல ரட்சிப்பு கிடைக்கல. இங்க என்ன பண்றாங்கன்னா பேதுரு மனசை மாத்துறாங்க. அதான் பேதுரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு தரிசனத்தை காண்றாங்க. மேல வானத்துல இருந்து ஒரு துப்பட்டி மாதிரி வந்து அதுல வந்து எல்லா மிருக ஜீவன்களும் இருக்கு, அருவருக்கத்தக்க மிருக ஜீவன்களும் இருக்கு, எல்லாத்தையும் அடுத்து புசின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப பேதுரு வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இதை நான் எப்படி அடுத்து புசிப்பேன், இது அருவருப்பான ஊரும் பிராணிகள் எல்லாமே இருக்கு, இது எல்லாத்தையுமே நான் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க.
ம்.
அதே போல 3 தடவை வருமா, அதுக்கடுத்து எடுத்துக்கொள்ளப்படும், மறுபடியும் அதே போல வந்து அடுத்து புசி பேதுருவேன்னு சொல்லும் போது சாப்பிட மாட்டாங்க, நான் எப்படி சாப்பிடணும்னு 3 தடவை வரும்போது அதுக்கடுத்து அது மறைஞ்சு போயிருமா.
ம். ஆமா. ம்.
4வது தடவை மறைஞ்சு போன உடனேயே இங்க கீழே கொர்நேலிட்ட சொல்லியிருப்பாங்க, பேதுருவை வந்து நீ அழைச்சு கொண்டு வா, பேதுரு வந்து உனக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே போல இங்க அங்க பேதுரு வந்து கொர்நேலி வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு அந்த கொர்நேலி அனுப்புன மனுஷங்கள் வந்திருப்பாங்க.
ம்.
அவங்க புறஜாதியா இருப்பாங்க.
ம்.
நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து தேவதூதர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா கொர்நேலிக்கு வந்து தரிசனம் கொடுத்தாங்க, உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அப்பதான் பேதுருக்கு வந்து புரியும், ஓ அருவருப்பான காரியத்தை அறுத்து புசிக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னா புறஜாதியை தான் யூதர்கள் வந்து அருவருப்பா பார்ப்பாங்க. அப்போ புறஜாதிகளுக்குள்ள ஆண்டவர் வந்து கிரியை செய்ய விரும்புறாரு, ரட்சிப்பை கொடுக்க விரும்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கதான் பேதுருவுக்கு ஒரு மனமாற்றம் வருது.
ம்.
அப்படி சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன பண்றாங்க, கொர்நேலி வீட்டுக்கு போயிட்டு அங்க 3 நாள் இருந்து பிரசங்கம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றதுக்கு உதவி செய்யறாங்க. சோ இப்படி நம்மளோட ஒரு மனுஷனுக்காக கர்த்தர் வந்து இன்னொரு மனுஷனை மாற்றுறது.
ம்.
இன்னும் அது இது வந்து நம்ம பார்க்கும்போது சாதாரணமா வாசிச்சுட்டு போயிடலாம், ஆமா இது ஆண்டவர் பேதுரு இது பண்ணாங்க. ஆனா அந்த பேதுரு இடத்துல நிக்கும் போதுதான் தெரியும் எவ்வளவு பெரிய காரியத்துல இருந்து அவனுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு, ரட்சிப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
ஏன்னா அன்னைக்கு மட்டும் அந்த பேதுரு வந்து இல்ல நான் புறஜாதி, ஏன்னா மத்த யூதர்கள்லாம் மத்த சீஷர்கள்லாம் இது பண்ணாங்களா, நீங்க அங்க போய் சாப்பிட்டுருக்க கூடாது, நீங்க அங்க போய் வச்சிருக்க கூடாது. இல்ல அவங்க ஆண்டவர் சொல்லுவா, பேதுரு வந்து சொல்லுவாங்க அழகா, இல்ல எனக்கும் தரிசனத்துல கொடுத்திருக்காங்க, அங்கேயும் தரிசனத்துல வந்திருக்கு. சோ ரெண்டும் வந்து ஆண்டவர் தான் பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டெப் வந்து ரட்சிப்புக்கு அந்த வந்து இது பண்ணிருக்காங்க.
ம்.
அதே போலதான் இன்னைக்கு நம்ம புறஜாதியா நம்ம இருந்திருப்போம், நம்மளுக்காக ஆண்டவர் வந்து அவ்வளவு தூரம் இறங்கியிருப்பாரு. இன்னொரு மனுஷங்களை மாத்துனதுனாலதான் நம்மளுக்கு, நான் சொல்லுவேன், நான் இங்க ரட்சிக்கப்படுறதுக்கு பாஸ்டர் இங்க வந்து இது பண்ணாங்க அப்படின்னா, இங்க வந்து நிறைய ஊழியம் செஞ்சாங்கன்னா, சும்மா நான் ரோட்ல போய் அந்த இயேசு படம் போட்டு பாத்துக்கிட்டு இருந்த அந்த மாதிரி இருந்தவங்க தான் நான் இது பண்ணது. எனக்கு நிறைய பெருசாலாம் இல்ல, ஆண்டவர் அதுக்கடுத்துதான் பின்னாடி சந்திச்சாங்க. ஆனா இந்த ஒரு மனுஷனோட தேவைக்காக இன்னொரு மனுஷனை ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உருவாக்கி கொண்டு வருவாங்க. சோ அப்படி நம்மளோட வாழ்க்கையில நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு ஆண்டவர் வந்து இன்னொருத்தவங்களை இது பண்ணிருப்பாங்க. அதே போல நம்ம என்ன பண்ணணும் இந்த மெசேஜ்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கொர்நேலியு தான் மெயின், ஆனா எடுக்கணும்னு வந்து, ஆனா இப்போ ஆண்டவர் வந்து பேதுருவோட ரட்சிப்பை குறித்து நம்ம பேசியிருக்காங்க. அதே போலதான் நம்ம ஒரு காரியத்துல வந்து ஏதோ ஒரு காரியத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா வைராகியமா இருப்போம். இது நான் செய்யவே மாட்டேன் ஏசப்பா, இது எனக்கு தகவே தகாது, இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல ஏதோ ஒரு வைராகியமான காரியம் வச்சிருந்தோம், இல்ல பாரம்பரியமான காரியம், என் குடும்பம் இப்படிதான் இருக்கும், இததான் நான் கரெக்டா நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இது வந்து கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா பேதுரு தங்க தப்பு பண்ணல, ஃபர்ஸ்ட் அவனோட இதுபடி யூத குலத்தின்படி அவன் கரெக்டா இருக்கிறான். ஆனா இங்க வந்து நான் அதே போலதான் நம்மளும் என்ன பண்ணணும்னா நம்மளோட இருதயத்தின்படி நம்ம கரெக்டா இருப்போம், நம்ம ஃபாலோ பண்ணது நம்மளோட பாரம்பரியம் நாகரிகம் இது எல்லாமே வந்து கரெக்டா இருக்கும். ஆனா அது இன்னொருத்தவங்களுக்கு ரட்சிப்புக்கு வந்து அது தடையா இருந்துச்சு அப்படின்னா ஏசப்பா இன்னைக்கு சொல்றாரு, இல்லப்பா நீ அந்த காரியத்தை விட்டு கொடுத்துதான் ஆகணும், நீ அதுல ரட்சிக்கப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஏசப்பா நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு நம்ம திரும்பி கேட்க கூடாது. இல்ல, ஒவ்வொரு காரியத்திலயும் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ரட்சிப்பு அனுதினமும் கட்டளை இடுவாரு. சோ மத்தவங்க யாரோ ஒருத்தவங்க, அது யாருன்னு ஆண்டவருக்கு தான் தெரியும். கொர்நேலியு மாதிரி எத்தனையோ பேர் வந்து ஆண்டவரை அறிஞ்சும் ஆண்டவரோட முழுசா அந்த ரட்சிப்புக்குள்ள வர முடியாம இருக்கிறதற்கு நம்மளுடைய இருதயத்துல இருக்கிற காரியங்கள், வைராகியங்கள், இல்ல பாரம்பரியமான காரியங்கள் வந்து தடையா இருந்துச்சுன்னா ஏசப்பா அந்த மாதிரி ஏதாச்சும் எங்க, அதான் இன்னைக்கு நம்ம ஜெபிச்சது போல என் மூலமா யாரு ரட்சிக்கப்படணும்னு இருக்கீங்களோ அவங்கள காண்பீங்க ஏசப்பா. இதான் எனக்கு இப்பதான் வருது பிரேயர் பாயிண்ட்ல இது நம்ம சொன்ன ஞாபகம் இருக்கு எனக்கு இருக்கு. அப்போ என் மூலமா ரட்சிக்கப்படுறதுக்கு யாரு இருக்கிறாங்க ஏசப்பா? ஒண்ணு அவங்கள என்னட்ட கொண்டு வாங்க, இல்ல எங்களை அவங்க கிட்ட கொண்டு போங்க. இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடக்கணும் அப்படி. ஏன்னா நம்ம முன் குறிச்சது அவர்தான், நம்ம தெரியாது. ஒரு மனுஷனை பார்த்தா இவங்க ரட்சிக்கப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் சொல்லுவாரு, இவங்க கிட்ட நீ போய் பேசு, இவங்க ரட்சிக்கப்படுறதா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இல்ல நான் அவங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேன் ஏசப்பா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. எந்த காரியம் நம்மளுக்கு தடையா இருக்கோ, எந்த காரியத்தை நம்ம வந்து இது பண்ண, நம்மளுக்கு 100% அது கரெக்டா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு ரட்சிப்புக்கு அது தடையா இருந்துச்சுன்னா அத தாராளமா நம்ம எடுத்து போட்டு ஆண்டவருக்காக நம்ம வந்து ஊழியம் செய்யணும். சோ இன்னைக்கு இந்த காரியம்தான். ஒருத்தனுடைய ரட்சிப்புக்கு இன்னொருத்தரோட பாரம்பரியம், இன்னொருத்தருடைய வைராகியம் வந்து தடையா இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டு அந்த மனுஷனுக்காக ஊழியம் செய்யணும். சோ அப்படி இருக்கும்போது எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். கடைசி நாட்கள்ல எல்லாத்துக்கும் சுவிசேஷம் போய் சொல்லப்படணும். அதுதான் ஆண்டவர் விரும்புறாரு. சோ நம்ம மூலமா யார் யாருக்கு சுவிசேஷம் சொல்லப்படணும்னு ஆண்டவர் வச்சிருக்காரோ அவங்ககிட்ட போய் இந்த சுவிசேஷம் செல்லும்படிக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட பேசின இந்த காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா, எங்களை நாங்க விட்டு கொடுக்கும் போது நீங்க அநேக காரியங்களை தகப்பனே எங்கள் மூலமாக செய்ய இருக்கிறீங்கப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க ஆவியானவரே அப்பா இந்த வார்த்தைகளை நீங்க ஆசீர்வதிச்சதுக்காக நன்றிப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, கொர்நேலியின் தான தர்மங்களுக்காக தகப்பனே அப்பா நினைவு கூர்ந்து அப்பா அவனையும் அவங்க வீட்டையும் ரட்சித்தது போல ஆவியானவரே அப்பா எங்களுடைய வீடையும் எங்களோட வீட்டு காரியங்களையும் நீங்க ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துங்கப்பா. யாருக்கு நாங்க ரட்சிப்ப ஆவியானவரே எங்கள் மூலமாக நீங்க கட்டளையிட விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு தகப்பனே நாங்க போய் சுவிசேஷம் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை நீங்க கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாசித்த சங்கீத பகுதியையும் அப்பா ஆசீர்வதிங்க. உங்களுடைய கிருபையின் எப்படி எங்களுக்கு கிடைக்கணும் தகப்பனே ஆவியானவரே, அதற்கு நாங்க அப்பா தகுதி ஆகணும்பா. மீறுதல்களை அப்பா நாங்க தகுதி இல்லாதவர்கள் தான். ஆனா இந்த மீறுதல்களை தகப்பனே உங்க சமூகத்துல அறிக்கை இடும் போதே, நீங்கள் பாவங்களை உங்களுடைய சமூகத்துல அறிக்கை இடும் போதே நாங்க தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம்ப்பா. அப்பா நாங்க ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, அப்பா சோத்திரம் தகப்பனே, நாங்க பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடும் போது எங்களை சுத்திகரிக்கிறீங்க. இந்த ரெண்டு காரியத்தின் மூலமாக உங்களுடைய கிருபை கிடைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்படுத்த ஆளுகை செய்யுங்கப்பா. ஏசப்பா உங்களுடைய சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் என் டாடி நீங்க ஆசீர்வதிங்க.